நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, களம் இறங்கிய ராணுவம் கண்டபடி சுட்டு தள்ளினார்கள். 19 பேர் வந்து பார்த்தீங்கன்னா உயிரிழந்து விட்டார்கள். 100க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். கலவரமானது நேபாளம். கலவரக்காரர்களை கண்டவுடன் சுட உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார் நேபாள பிரதமர் சர்மா ஒலி. நேபாளத்தில் எதற்காக கலவரம் அப்படின்றத இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்த்துடலாங்க. ஏன்னா இந்த கலவரமானது அண்டை நாடாக இருக்கக்கூடிய இந்தியாவில் பரவுமா, இல்லை பாகிஸ்தானில் பரவுமா, மியான்மரில் பரவுமா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கத்தான் செய்யுது. ஏன் பங்களாதேஷில் பரவாதா, இல்லை இலங்கையில் பரவாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு நேபாளத்தில் நடந்திருக்கக்கூடிய கலவரம் போன்று ஏற்கனவே இலங்கையிலும் நடந்துடுச்சு, பங்களாதேஷ்லையும் நடந்துடுச்சு. அதனால் இன்னும் கலவரம் நடக்காத பூமி எதுன்னு கேட்டிங்கன்னா பாகிஸ்தான், மியான்மர், இந்தியா இது போன்ற இடங்களில் தான் இன்னும் இது போன்ற மாணவர்களோ அல்லது பொதுமக்களோ ஒன்று திரண்டு அரசுக்கு எதிராக கலவரத்தில் இன்னும் ஈடுபடவே இல்லை. நேபாளத்தில் பார்லிமெண்ட்டு உள்ள நுழைய வேண்டும் என்று கலவரக்காரர்கள் முயற்சி எடுத்திருக்கின்றார்கள். பிறகு பார்லிமெண்ட்டினுடைய நுழைவாயிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக தீ வைத்து எரித்திருக்கின்றார்கள். இந்த மாதிரியான கலவரமானது இந்தியா மற்றும் பாகிஸ்தான் மற்றும் மியான்மரில் நடக்குமா நடக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் நடப்பதற்கான வாய்ப்பு கிடையாது. ஏன் தெரியுமா? இந்தியா ஒரு சுதந்திர நாடு மற்றும் ஜனநாயக நாடு. இங்கே எல்லோருக்குமான கருத்துரிமை இருக்குது, எல்லோருக்கும் இங்கே வாய்ப்புகள் இருக்குது. யார் வேண்டுமானாலும் பிரதமராகலாம், எந்த சமூகம் வேண்டுமானாலும் பிரதமராகலாம், அதே மாதிரி எந்த மதக்காரங்க வேண்டுமானாலும் பிரதமராகலாம். ஆனால் ஒன்றே ஒன்று, மக்களவு ஆதரவு இருந்தாலும் நல்ல எஜுகேஷன் இருந்தாலும் எந்த பதவிக்கு வேண்டுமானாலும் வரலாம் இந்தியாவில். அதனால் எதற்குமே தடை அல்ல. அதே மாதிரி நீதிமன்றங்களை பொறுத்த வரைக்கும் சுதந்திரமாக செயல்படுகிறது. கடைசி நம்பிக்கையாக இருக்கக்கூடிய நீதிமன்றமானது நடுநிலையாக செயல்படுது. ஸோ இந்த மாதிரியான ஒரு நாட்டு கட்டமைப்பானது ஜனநாயக பூர்வமாக இருந்தால் அந்த நாட்டில் எந்த விதத்திலும் சரி கலவரம் வரவே வராது. ஏம்பா மியான்மரில் வரலாம் இல்லையா அப்படின்னு சொல்லுகின்ற போது மியான்மரில் பெரிய கலவரம் வர வாய்ப்பே கிடையாது. காரணம் என்ன தெரியுமா? தினம் தினம் கலவரத்தை அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய மியான்மர் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சலிப்பே ஏற்பட்டு போயிருக்கும். எதுக்கடா மீண்டும் ஒரு கலவரம்? அதனால் கலவரத்திலிருந்து ஒதுங்கி நிற்கிறது தான் ஆசைப்படுவான் மியான்மர்காரன். ஏன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் உடனடியாக இராணுவமானது அந்த ஆட்சியை கைப்பற்றி விடுகிறது. பிறகு கொடுங்கோன்மை, பிறகு போராட்டம், பிறகு மக்களாட்சி. இப்படி அங்கே ஆட்சி மாற்றத்துக்கே பெரிய கலவரம் ஏற்படுவதனால அங்கே இருக்கின்ற மக்கள் இது மாதிரியான புரட்சிக்கு எப்போதும் வழிவகுக்க மாட்டாங்க.
தினம் தினம் போராட்டம் என்கின்ற பொழுது அதிலிருந்து விலகி இருக்கத்தான் ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி தான் பாகிஸ்தானும் இருக்க இடம், உடுக்க உடை, உண்ண உணவு மற்றும் படிப்பதற்கு மருத்துவம், இதற்கே அல்லாடுகின்றார்கள். அங்கேயும் இராணுவமா அல்லது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கமா, தினம் தினம் குண்டுவெடிப்பு, தினம் தினம் மரணங்கள், மரண ஓலங்கள். அதனால ஆபத்தை எப்போதும் எதிர்கொண்டு இருப்பதனால பாகிஸ்தான் மக்களை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ பெரிய புரட்சி செய்வதற்கான வாய்ப்பே கிடையாது. அதனால தான் நேபாளத்தில் கூட இந்த கலவரம் ஏற்பட்டிருக்குது. ஆனால் நேபாளத்தை விட மோசமாக ஆட்சி செய்யக்கூடிய நிர்வாகம் இருக்கக்கூடிய பாகிஸ்தான்லையும் மியான்மர்லையும் இந்த மாதிரியான போராட்டங்கள் வரவே இல்லை. ஒருவேளை காங்கிரஸ் அரசாங்கம் இந்தியாவை ஆண்டிருந்தா இந்த மாதிரியான ரெவல்யூஷன் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் மோடியை பொறுத்த வரைக்கும் 12 ஆண்டு காலம் ஆட்சி செய்கின்றார். ஆனால் ஊழல் புகார் ஒன்றுமும் வரல, மோடி மீதும் வரல, மோடி அமைச்சரவை மீதும் வரல. அதனால் இந்திய மக்களை பொறுத்த வரைக்கும் அண்டை நாடு தாக்குதலில் இருந்தும் பாதுகாப்பாக இருக்கிறாங்க. அண்டை நாடு அத்துமீறினா அவங்களுக்கு தருகின்ற மரண அடியும் கண்கூடா பார்த்துட்டு இருக்கிறாங்க. வல்லரசு நாடுகள் நம் மீது வரி என்ற போர்வையில் எதை திணித்தாலும் சரி அவங்களுக்கு எப்படியாப்பட்ட பதிலடியை கொடுத்துருக்குறோம் எல்லாவற்றையும் பார்க்குறாங்க. ஸோ ஆளும் அரசாங்கமானது மக்களுக்கு பிரச்சனை இல்லாமல் தடுப்பு அரணா இருக்கின்ற போது இந்தியாவில் இந்த மாதிரியான கலவரங்கள் வருவதற்கான வாய்ப்பு கிடையாது. ஆனால் இந்த கலவரங்கள் நாட்டுக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனையை அடிப்படையாக வச்சு மட்டும் வர்றது கிடையாதுங்க, வெளிநாட்டுடைய தூண்டுதல் பெயராலும் வரும். அது மட்டும் இல்ல, வெளிநாட்டு நிறுவனங்களினாலும் இந்த மாதிரியான கலவரங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படிதான் நேபாளத்தில் வெளிநாட்டு நிறுவனங்கள் மூலமாக இந்த கலவரமானது வந்திருக்கிறது. சித்தாகூரா என்ற இணையதளம் ஒரு செய்தியும் ஒரு வீடியோ ஆதாரத்தையும் வெளியிடுறாங்க. அது ஒட்டுமொத்த அரசாங்கத்தையும் கலக்கமடை செய்கிறது. அந்த நாட்டினுடைய நீதி அமைப்பையே வந்து பார்த்தீங்கன்னா கேள்விக்குறியாக்குது. ஒரு நீதிமன்றத்துக்குள்ள ரெண்டு பணக்காரர்கள் போறாங்க, அவங்களுக்கு வேண்டப்பட்ட தீர்ப்பை பணத்தை கொடுத்து பெறுகின்றார்கள். அதை இந்த சித்தாகூரா என்ற இணையதள செய்தி நிறுவனமானது அவங்க பேசின வீடியோ, தீர்ப்பை விலை பேசி வாங்கின விஷயமெல்லாம் ஒட்டுமொத்தமாக வெளியே வந்துடுது. அப்போ உடனடியாக அரசு என்ன நினைக்குதுன்னு கேட்டீங்கன்னா, நீதிமன்றத்தின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டும். இந்த நீதிமன்றத்தின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டும் என்றால் எந்த நிறுவனமானது இந்த செய்தியை ஒளிபரப்பாச்சோ அந்த நிறுவனத்தை ஒன்று தடை பண்ணணும். இல்லையா அந்த நிறுவனமானது நாங்கள் வெளியிட்டது ஒரு பரபரப்பான செய்தியாக இருந்தாலும் அது பொய் செய்தி என்றாவது சொல்லணும். அதனால இனிமே வந்து எந்த ஒரு செய்தி நிறுவனமாக இருந்தாலும் சரி அதற்கு சட்டத்திட்டங்களை வகுக்கணும். அந்த சட்டத்திட்டத்தின் அடிப்படையில் நேபாளம் முழுவதும் புதிய சமூக வலைத்தளங்களும் இணையதள செய்தி நிறுவனங்களும் பதிவு செய்து கொள்ள வேண்டும். அந்த நாட்டினுடைய சட்டத்திட்டத்தை மதிக்கணும். அது மட்டும் கிடையாது, எந்த ஒரு நிறுவனமாக இருந்தாலும் சரி, சமூக வலைத்தளத்தை பயன்படுத்தக்கூடிய பயனாளர்களுடைய விவரத்தை வந்து அரசாங்கம் கேட்கும்போது கொடுக்கணும். அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா போலி செய்திகள் பரவாது, இந்த மாதிரி சர்ச்சைக்குரிய செய்திகளும் வராது அப்படின்னு நேபாள அரசாங்கம் நினைக்குது. ஏன் நேபாள அரசாங்கம் நினைக்குதுன்னு கேட்டீங்கன்னா, நீதிமன்றத்தின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை காலி பண்ணிடுச்சு இல்லையா அந்த இணையதள செய்தி. அதனால நீதிமன்றமானது சமூக வலைதளங்களுக்கென்று ஒரு சட்டத்திட்டத்தை ஏற்றுங்க, சமூக வலைதளத்தை கட்டுப்படுத்துங்க, சமூக வலைதளமானது பதிவு செய்யப்பட வேண்டும். அதனால பதிவு செய்யப்படாத வலைதளங்கள் நேபாளத்தில் இயங்குவதற்கு அனுமதிக்க கூடாது அப்படின்னு கால நிர்ணயத்தை நீதிமன்றம் விதித்து அரசாங்கத்துக்கு உத்தரவிட்டது. ஏன்னா எங்கேயோ ஒருத்தன் சமூக வலைதளத்தை தொடங்கி நேபாளம் போன்ற நாட்டில் உலாவை விட்டுட்டு அதை மக்கள் தரவிறக்கம் செய்து கருத்து பரிமாற்றம் என்று சொல்லிட்டு கலவரம் ஏற்படுத்துகின்ற மாதிரி கண்டபடி பொய் செய்தி, வதந்தி, இந்த மாதிரி மக்களை பரபரப்பு அடையக்கூடிய, மக்களுடைய கவனத்தை திசை திருப்பக்கூடிய, நாட்டினுடைய இறையாண்மைக்கு எதிராக இருக்கக்கூடிய செய்திகளை பரப்பிட்டு அவன் பாட்டுன்னு போயிட்டானா, அதனால முறையா என் நாட்டுக்கு வா, என் நாடு என்ன சட்டம் சொல்லுதோ அந்த சட்டப்படி வந்து பார்த்தீங்கன்னா உன்னுடைய சமூக வலைத்தளத்தை பதிவு செய்துக்கோ, அதற்கு பிறகு என் நாட்டில் உன்னுடைய சர்வீஸை வழங்கு, பதிவு செய்யலைன்னா நீ வேணா போ அப்படின்னு அரசாங்கமானது முடிவெடுக்கிறது. அதற்காக நேபாளத்தில் இருக்கக்கூடிய எல்லா சமூக வலைத்தளத்துக்கும் அரசாங்கமானது உத்தரவிடுகிறது. கிட்டத்தட்ட இந்த செப்டம்பர் 5 வரைக்கும் கெடு விதிக்கிறார்கள். அதற்குள்ளாக சமூக வலைத்தளங்களும் சரி, செய்தி நிறுவனங்களும் சரி நேபாள சட்டப்படி வந்து பதிவு செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பதிவு செய்யாதவங்க இந்த நாட்டிலிருந்து தடை செய்யப்படுவார்கள், உங்க நிறுவனத்தை நீங்க திரும்பி உங்க நாட்டுக்கே கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. உடனடியாக சீன நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் சமூக வலைத்தளங்கள் டிக்டாக்கு, வைபு, சேட் சாட்டு இந்த மாதிரிலாம் இருக்குதுங்க இல்லையா, இந்த மாதிரியான நிறுவனங்கள் அத்தனையும் வந்து நேபாளமானது என்ன சட்ட திட்டத்தை சமூக வலைத்தளங்களுக்கு தந்திருக்குதோ அதை அப்படியே வந்து பின்பற்றி அந்த அரசாங்கம் சொல்ற மாதிரி பணத்தை கட்டி டேர்ம் அண்ட் கண்டிஷனை ஏற்றுக்கொண்டு பதிவு செய்து கொள்கின்றார்கள். அதனால டிக்டாக்கு, வைபோலாம் வந்து பார்த்தீங்கன்னா இயக்கத்தில் இருந்தது. ஆனால் அமெரிக்காவினுடைய சமூக வலைதளமாக இருக்கக்கூடிய எக்ஸ் தளமாக இருக்கலாம், ஃபேஸ்புக்காக இருக்கலாம், இன்ஸ்டாகிராமாக இருக்கலாம், ட்விட்டராக இருக்கலாம், வாட்ஸ்அப்பாக இருக்கலாம், யூடியூபாக இருக்கலாம், இப்படியாப்பட்ட அமெரிக்காவினுடைய சமூக வலைத்தளங்கள் 26ம் அதிரடியாக நேபாள அரசாங்கமானது தடை செய்கிறது. ஏன்னா குறிப்பிட்ட தேதி கொடுத்தோம், ஒரு மாதத்துக்கு மேலே கொடுத்தோம். ஆனால் ஒரு மாத காலம் வரைக்கும் நீங்கள் நேபாள அரசாங்கத்துடைய சட்டத்திட்டங்களை ஏற்றுக்கொண்டு நீங்கள் உங்களுடைய சமூக வலைதளத்தை பதிவு செய்யலைன்னா, நேபாள சட்டத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலைன்னா நாங்கள் தடை விதிப்போம்னு சொல்லிட்டு நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டோம். அதை மீறி நீங்கள் சும்மா இருந்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நேபாள அரசாங்கமானது தடை விதிக்கிறது. உடனடியாக இந்த சமூக வலைத்தளத்தை அடிப்படையாக வச்சு வேலை பார்க்குறவங்க, சம்பாதிக்கிறவங்க, இல்லை வெளிநாட்டில் இருக்கிறவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா தொடர்பில் இருக்கிறவங்க, பேசுகிறவங்க, குடும்பத்தினரிடத்துல வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் கால் பண்ணுறது, இந்த மாதிரியான பயனாளர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து என்னடா இது பிரபல்யமாக இருக்கக்கூடிய சமூக வலைத்தளத்தையே முடிக்கிட்டாங்களே, அரசாங்கத்தை நம்ம கேள்வி கேட்கலன்னா வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைத்தளத்தை திறந்து விடுமாறு போராட்டத்தை முன்னெடுக்கின்றார்கள். காத்மண்டில் ஒரு 5000 பேர் திரளுகின்றார்கள். உடனடியாக அது நாடு முழுவதும் பரவி விடுகிறது. எங்கெங்கெல்லாம் முக்கிய நகரம் இருக்குதோ அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளத்தை திறந்து விடுமாறு கோரிக்கை வச்சு போராட்டம் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மக்களை பொறுத்த வரைக்கும் கட்டுக்கடங்காத ஊழல் இருக்கிறது, நிறுவனமயப்பட்டு போய்விட்டது ஊழல், வேலை வாய்ப்பு கிடையாது, அத்தியாவசிய பொருட்கள் கிடையாது, போதைப் பொருள் நடமாட்டம் எக்கச்சக்கமாக இருக்கிறது, ஆட்சியாளர்களே ஊழல்வாதிகளாக மாறிட்டு இருக்காங்க, மேல்மட்டத்திலிருந்து கீழ்மட்டம் வரைக்கும் ஊழல் இருக்குது, தடை செய்யப்பட வேண்டியது ஊழல், திறமையற்ற நிர்வாகம். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு சமூக வலைத்தளத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தடை செய்கிறீங்களா அப்படின்னு போராட்ட களத்தில் குதிச்சுட்டாங்க. உடனடியாக நேபாள அரசாங்கமானது என்னடா இது, சமூக வலைத்தளங்களுக்கு தடை விதித்தா இப்படி 2K kids ஆனது ஜென் இசட் என்ற ஒரு அமைப்பை வச்சுக்கிட்டு ரெவல்யூஷனை நமக்கு எதிராக திருப்புறாங்களே, என்ன பண்ணலாம் என்று சொல்லிட்டு உடனடியாக அந்த நாட்டு பிரதமர் சர்மா ஓலி அவர்கள் அவசர ஆலோசனை நடத்தினார். அந்த அவசர ஆலோசனை வந்து பார்த்தீங்கன்னா எல்லை மீறிய பிறகுதான் வந்து ஆலோசனை நடத்துறார். ஏன்னா அதற்கு பிறகு போராட்டக்காரர்களை ஒடுக்குவதற்காக காவல்துறை இறங்கிட்டாங்க, கண்ணீர் புகை கொண்டு வீசினாங்க, லட்டி சார்ஜ் பண்ணாங்க, வேலைக்கே ஆகலை. சமூக வலைத்தளத்தை திறந்து கொடுங்க என்று தொடங்கின போராட்டம் கடைசியில் ஆட்சி மாற்றத்துக்கான அச்சாரமாக மாறி போயிடுச்சு. பிறகு துணை இராணுவ படையை இறக்குனாங்க, அதுவும் வேலைக்கு ஆகலை, இராணுவத்தை இறக்குனாங்க. பிறகு போராட்டக்காரர்களை கலைக்கணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லுகின்ற போது கண்டபடி கண்மூடித்தனமாக கண்டவுடன் சுட உத்தரவை சர்மா ஒலி அவர்கள் போட்டுட்டாரு. பிறகு போராட்டக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பொது சொத்தை நாசம் செய்கின்றார்கள். எடுத்தாங்க துப்பாக்கியை, டப்பு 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 டப்புன்னு சுட்டாங்க. 19 பேருக்கு மேலானவர்கள் உயிரிழந்தார்கள், 100க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்தார்கள். இன்னைக்கும் நம்ம நாட்டில் 144 தடை உத்தரவு போடும் இல்லையா, அந்த மாதிரியான தடை உத்தரவானது நேபாளம் முழுவதுமே போடப்பட்டிருக்குது. இன்னும் போராட்டமானது அமைதி பாதைக்கு திரும்பலை. ஆனால் சர்மா ஒலி அவர்களை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக ஆலோசனை செய்துவிட்டு, எப்பா நம்ம ஆட்சியை தூக்கி எறிஞ்சிருவாங்க போலக்குது, நாம ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக நல்ல ஆட்சியை செஞ்சில்ல, அதனால் இவர்களை வந்து அமைதிப்படுத்த வேண்டும் என்றால் சமூக வலைத்தளத்தை திறந்து விடுவதை தவிர வேறு ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிவிட்டு சமூக வலைத்தளத்துக்கு மீண்டும் அனுமதி அளித்திருக்கின்றார்கள். ஏங்க, சீன நிறுவனத்துடைய சமூக வலைத்தளங்கள் அத்தனையும் நேபாள நாட்டில் சட்டத்திட்டத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை பதிவு செய்து கொள்கின்ற போது அமெரிக்கா நிறுவனம் மட்டும் ஏன் பதிவு செய்து கொள்ளலை அப்படின்னு கேட்கும்போது அந்த சமூக வலைத்தளங்களும் செய்தி நிறுவனங்களும் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஒன்று வச்சிருக்கிறோம், இந்த சட்டத்திட்டமானது நேபாள அரசாங்கம் போட்டிருக்கின்ற சட்டத்திட்டத்துக்கு ஒத்து வரல, குறிப்பாக எங்களுடைய சமூக வலைதளத்தை பயன்படுத்தக்கூடிய பயனாளர்களுடைய விவரங்களை அரசாங்கமானது எப்போது கேட்டாலும் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்களுடைய சமூக வலைதளத்தினுடைய பலமே வந்து ஒரு தனி மனிதனுடைய தனிப்பட்ட விவரங்கள் யாருக்கும் தரப்படாது, அது பாதுகாக்கப்படும் என்ற ஒரே காரணத்தினால்தான் சமூக வலைத்தளங்கள் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பிரபலமாக இருக்குது. அதனால் எங்கள் வாடிக்கையாளருடைய தனிப்பட்ட விவரங்களை நாங்கள் பாதுகாக்கணுமா இல்லையா? அது பறிபோகின்ற பொழுது நாங்கள் என்ன பண்ணுறது? நாங்கள் முதல்ல நேபாள நாட்டுக்கு ஏற்ற மாதிரி எங்களுடைய சமூக வலைத்தளத்தினுடைய சட்டத்திட்டங்களை மாற்றணும், தலைமை ஒப்புதல் அளிக்கணும். அதே மாதிரி நேபாள அரசாங்கம் கொண்டு வந்திருக்கின்ற பதிவு செய்கின்ற சட்டமானது எங்களுக்கு எதிராக எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு ஆலோசனை நடத்தணும். இப்படி ஆலோசனையெல்லாம் செஞ்சுட்டு ஒவ்வொன்றா வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நேபாள அரசாங்கத்துக்கிட்ட அனுமதி பெற்றுக்கொண்டு தான் இருக்கின்றோம். ஆனால் இந்த கால அளவுக்குள்ளே வந்து நீங்கள் அனுமதி பெறணும் என்று சொன்னால் அதெல்லாம் சாத்தியமா? எங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனையை அரசாங்கம் பார்க்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளவாசிகளை பொறுத்த வரைக்கும் என்னவோ நம்முடைய விவரங்களை வந்து யாருக்கும் விற்காத மாதிரியும் அப்படியே பொத்தி பொத்தி பாதுகாக்கிற மாதிரியும் பொய்யா சொல்லிட்டு இருக்காங்க இந்த சமூக வலைதளவாசிகள். நேபாளத்தில் இன்னைக்கு சமூக வலைதளத்தை பேன் பண்ணதுக்கு பெரிய கலவரமாகி அது ஆட்சி மாற்றத்துக்கு வழிவகுக்கிற மாதிரி இருந்தது. உடனடியாக கலவரத்தை கண்ட்ரோலுக்கு கொண்டு வரல என்பதனால எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் உள்துறை அமைச்சர் பதவி விலக வேண்டும் என்று சொன்னாங்க. அதனால அந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் ரமேஷ் அவர்கள் வந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணியிருக்கின்றார். சர்மா ஒலி அவர்களை பொறுத்த வரைக்கும் சமூக வலைதளத்துக்கு விதிக்கப்பட்டிருக்கின்ற தடையை நீக்கியிருக்காரு. சரி, கலவரத்தை கட்டுக்குள் கொண்டு வரதுக்கு கண்டபடி சுடும் உத்தரவை பிறப்பித்து இருக்கின்றாரு. நம்முடைய அண்டை நாடாக இருக்கக்கூடிய நேபாளம் அழிந்தது. இப்போதான் லேட்டஸ்டாக சீனாக்காரங்கிட்ட போயிட்டு லிபுலே, லிம்புதுரே, காலாபாணி இந்த 3 பிரதேசத்தையும் இந்தியா எடுத்துக்கிச்சு, வாங்கி கொடுங்க அப்படின்னு வந்து கோல் மூட்டினா எத்தனை ஆண்டு காலம் வந்து பார்த்தீங்கன்னா நேபாளத்துக்கும் நேபாள மக்களுக்கும் இந்தியா உறுதுணையாக இருந்திருக்குது. உலகத்தில் எத்தனையோ நாடு இருந்தாலும் நேபாள மக்களை பொறுத்த வரைக்கும் விசா இல்லாமல் பாஸ்போர்ட் இல்லாமல் நம்ம நாட்டுக்கு வந்து போகலாம், ஒரு சக மாநிலம் மாதிரி அப்படின்னு அனுமதி இன்றைக்கும் கொடுத்து வச்சுருக்காங்க. இப்படியாப்பட்ட உரிமை சீனாக்குள்ளே இருக்குமா நேபாள நாட்டுக்காரங்களுக்கு? வியாபாரம் பார்க்குறதா இருந்தாலும் சரி, வேலை செய்யறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு எந்த நாடாவது வழங்குமா? ஆனால் நம்ம நாட்டு மீதே வந்து பார்த்தீங்கன்னா கோல் மூட்டினா, அதனால தான் இந்த நாடு இன்னைக்கு அந்த நாட்டு இளைஞர்களுடைய செயலால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறது, அழிந்திருக்கிறது. கொஞ்சம் விட்டுருந்தாங்கன்னு வச்சுங்களேன், சமூக வலைத்தளத்தை திறந்து விடாம ஆட்சி மாற்றமே ஏற்பட்டிருக்கும், பங்களாதேஷ் மாதிரி, இலங்கை மாதிரி. அதனால் இன்றைக்கும் சொல்கிறேன், நாளைக்கும் சொல்கிறேங்க, காட்டாட்சி நடத்துனீங்கன்னா ஒரு எல்லை வரைக்கும் தான் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையை காப்பாங்க. மக்களுடைய உரிமையை பறிக்கணும்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா இப்படி தான் வெகுண்டு எழுவார்கள். அதுக்கு நேபாளமே சாட்சி. சரி, கடைசியாக ஒரே ஒரு செய்தி. மன்னராட்சி இருந்தது நேபாளத்தில். மன்னராட்சி இருக்கின்ற வரைக்கும் நேபாளத்தில் நேபாளம் ஒரு இந்து நாடாக இருந்தது. ஆனால் மக்களாட்சி கொண்டு வரேன்னு சொல்லிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டு காலம் போராடி அதில் ஒரு 16 லட்சம் பேர் என்ன உயிரிழந்தாங்க.
இப்படி 16 லட்சம் பேர் உயிரிழந்து இன்னைக்கு ஜனநாயக பூர்வமாக மக்களாட்சி கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இன்னைக்கு போராட்ட களத்தில் இருக்கிறவங்க மன்னராட்சியே மேலுப்பா. ஆனால் மக்களாட்சி வந்த பிறகு தான் பயங்கர ஊழல். மன்னராட்சி என்றாலே சரி, ஒரு ஆள் தப்புன்னா கூட அடுத்தவனை மன்னராக கொண்டு வந்துடலாம், இல்லை அவனுக்கு எதிராக போராடலாம். ஆனால் இன்னைக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு என்று சொல்லிவிட்டு ஒட்டுமொத்த பேரும் கூட்டுக்கொள்ள அடிக்கிறாங்க. மன்னராட்சியே மேல் என்று நேபாள மக்கள் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது எல்லா ஊடகத்திலும் வந்திருக்குது, நீங்களும் பார்த்துருக்கலாம். ஜென் இசட் ரெவல்யூஷன் ஆனது நேபாளத்தில் நடந்து முடிந்திருக்கிறது. இந்தியாவுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறதா? இந்தியாவிலும் வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களுக்கு கட்டுப்பாடு கொண்டு வர போகிறாங்க. ஸோ நேபாளத்தினுடைய செயல்பாடு இந்தியாவுக்கு பாடமாக அமையுமா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்கள்.